போற காரியம் நல்லபடியா.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
என்ன எல்லாரும் தட்டு தாம்பாளத்தோட ஊருக்குள்ள கிளம்பிட்டீங்க, என்ன விசேஷம்?
விசேஷம் தாங்க, பொண்ணு பார்க்க போறோம். ஆமா, இவ்வளவு அக்கறையா கேக்குறீங்களே, நீங்க யாரும் சொல்லவே இல்லையே.
ஓ, என்ன கேக்குறீங்களா?
ஆமா.
நான் இந்த ஊர்லயே பெரிய கதாசிரியர். சுருக்கமா என்ன கதை கந்தசாமின்னு கூப்பிடுவாங்க.
ஓஹோ, மாப்பிள்ளை நான் இல்லைங்க, எங்க அண்ணன்.
மாப்பிள்ளை நீங்க தானே? எங்க?
பக்கத்தூர்ல ஜல்லிக்கட்டு நடக்குது, மாடு அடக்கிறதுல பெரிய வீரர், அடக்கிட்டு பின்னாலே வந்துருவார்.
அடாடாடாடாடா, என்ன ஒத்துமை, என்ன ஒத்துமை. என் கதையில வரக்கூடிய கதாநாயகன் ஒரு ஜல்லிக்கட்டை அடக்கக்கூடிய மாபெரும் வீரங்க.
அப்படிங்களா? ரொம்ப நல்லா இருக்கும்.
இதே மாதிரி மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க போறப்ப உங்களை மாதிரியே ஒரு தம்பியும், இவங்க யாரு, இவங்கள மாதிரியே ஒரு அக்காவும் போய்க்கிருந்தாங்க.
அக்கா
அங்க மாப்பிள்ளை மாட்டை அடக்க, இங்க பொண்ணுக்கு அலங்காரம் நடக்க.
தம்பி, நம்ம கதை மாதிரியே இருக்குப்பா.
இருக்கட்டுங்க, நம்ம கதை படத்துல வந்தா நமக்கு தானே பெருமை. நீங்க மேல சொல்லுங்க.
ஆமாப்பா.
சொல்றேன் கேளுங்க. அங்க மாப்பிள்ளை மாட்டை அடக்கும் போது திடீர்னு மாட்டோட அண்ணன் மாட்டுக்கு கோவம் வந்து மாப்பிள்ளையோட குடலை குத்தி சரிச்சிருச்சு.
தம்பி, முத முதல்ல பொண்ணு பார்க்க போறப்போ இப்படி அபசகுனமா பேசுறானே.
உங்க அக்காவுக்கு கதை ரொம்ப பிடிச்சு போச்சுன்னு நினைக்கிறேன். மேல கேளுங்க, இங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? பொண்ணோட சேலை விளக்குல வந்து தீ பிடிச்சி எரிஞ்சு போச்சு.
போதும் நிறுத்தியா. பொண்ணு பார்க்க போறப்ப குடல் செஞ்சு போச்சு, தீ பிடிச்சு போச்சுன்னு இன்னொரு தடவை வாய் திறந்து கதை கதைன்னு சொன்னேன், நாக்கு கறி தின்னுடுவேன்.
நாக்கியா கதை தாங்க.
என்ன கதை?
அண்ணே அண்ணே,
என்னாச்சு அண்ணன் ஜெயிச்சிட்டாரா?
கேட்கல சொல்லிட்டாலியா?
அது எப்படின்னு சொல்லுவேன், சொல்லிடுறேன்.
அப்ப போ.
உங்க அண்ணனை மாடு முட்டி குடல் சரிஞ்சிருச்சுன்னு.
என்னது, மாடு முட்டி குடல் சரிஞ்சிருச்சா?
ஏய், அவன் தான் ஒரு தடவை சொன்னான்ல, அப்புறம் எதுக்கு நீ ஒரு தடவை சொல்ற? இந்த பாரு, நான் சொன்னது கதை, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாத, நல்லா இல்ல.
நீ சொன்ன கதையில என்ன மாதிரியே ஒரு தம்பியா?
ஆமா
எங்க அக்கா மாதிரியே ஒரு அக்காவா?
ஆமா, கரெக்டா நாமா சொல்றியாப்பா?
எங்க அண்ணன் மாதிரியே ஒரு கதாநாயகனா?
ஐயோ, கல்ல இருக்கானே.
ஏய் நில்றா, ஓடாதா.
ஏய்
ஏ தட்டிக்காலா, எங்க அண்ணன் உயிருக்கு ஏதாவது ஆச்சு நீ கதை சொல்றியா, அந்த வாயே இருக்காது.
ஏய், அடுத்த கதை உன் கதை தான்டா.
அதி
வாங்க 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 வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன இத்தனை வாங்க?
நீங்க எப்பேற்பட்ட கதாசிரியர், உங்களை இப்படி வரவேற்கலாம் எப்படி? உட்காருங்க.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டுங்க.
நீங்க நின்னுட்டு தான் எனக்கு வலிக்குமுங்க.
எங்க காலா?
கால் வலிக்கும்ல, உட்காருங்க.
என்ன?
அடியே, கதாசிரியர் வந்திருக்கிறாரு. இனிப்பு காரம் உள்ள இருக்கிற பலாரம் எல்லாத்தையும் கொண்டா.
ஐயோ பலகாரமா? பின்னீர் வண்டிதான். ஏங்க எதுக்கு எனக்கு பலகாரம் எல்லாம்? என்ன
உங்களை கொடுக்கலன்னா அப்புறம் எப்படிங்க? சீக்கிரம் கொண்டாடி, கொண்டா கொண்டா.
அதான பார்த்தேன். அம்மா கும்பிடுறம்மா.
சாப்பிடுங்க.
ஏங்க முன்னால முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டு போறப்ப மிச்சத்தை துண்டுல கட்டிட்டு போயிடவா?
எல்லாம் உங்களுக்கு தான், பின்னாடி நிறைய தர்றேன்.
எல்லாம் உங்க கரணங்க. ஐயோ எதை திம்பேன், எப்படி திம்பேன்?
தம்பி சாப்பிடுங்க. இதெல்லாம் என் மகளை பொண்ணு பார்க்க வந்தவங்களுக்காக செய்தது. நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
வேற ஒண்ணும் இல்லையா?
இல்ல இல்ல, சாப்பிடுங்க.
தம்பி, நீங்க ஊரெல்லாம் கதை சொல்லி அசத்துறீங்களாம்ல?
ஏதோ நம்ம அறிவுக்கு எட்டனதை சொல்லிக்கிட்டு இருக்கேங்க.
தம்பி, நீங்க சொல்றதெல்லாம் பலிக்குதாம்ல?
எல்லாம் பகவானுடைய செயலு.
நீங்க ஜோசியமும் சொல்லுவீங்களா? கோவிச்சுக்கிட்டா எப்படி? சாப்பிடுங்க. இருங்க,
அட என்ன சாப்பிட விட மாட்டேங்கிறீங்க, ஒண்ணும் பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
கோவிச்சுக்கிடாதீங்க. இனிப்பு பலகாரம் சாப்பிடறதுக்கு முன்னாடி தண்ணிய குடிச்சுக்கிட்டா தொண்டைக்கு இதமா இருக்கும். குடிங்க.
அப்படியா? கேங்க, இதை சாப்பிட்டு அதை போய் எப்படிங்க சாப்பிட முடியும்?
இது மட்டுமா இருக்கு? இன்னும் பின்னாடி நிறைய தருவோம் இல்ல?
பின்னாடியா?
குடிங்க.
என்னமோப்பா. இந்தாங்க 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 இந்தாங்க.
கீழே கீழே கீழே.
கீழேயா? ஐயோ ஐயோ,
ஏண்டா என்னையும் எங்க அண்ணன் கணக்கு மாதிரி கோலம் நினைச்சியா? இனிமே ஊருக்குள்ள பொண்ணு பார்க்க வர்றவங்க கிட்ட கதை சொன்னேன் அதை சொன்னேன்னு சொன்னேன் பின்னாடி திரும்பி பாரு.
சொல்ல மாட்டேங்க. பாத்துட்ட பாவி, பழுக்க பழுக்க வச்சுட்டானே.
ஓடுறா நாயே.
ஐயோ ஐயோ, என்ன செய்வேன்? வா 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 வா.
உன் கல்யாணம் மாதிரி ஜாம் ஜாம் நடத்திடுவோம்.
சரிண்ணே.
இங்க பாரு, சின்ன பிள்ளைக்கு பாரு வெக்கத்தை.
சும்மா இருங்க மாமா. எப்ப பாரு.
உனக்கு அதை விட செவத்த மாப்பிள்ளைய பாக்குறேன்.
ஊருக்குள்ள பொண்ணு பார்க்க வர்றவங்க கிட்ட கதை சொன்னேன் அதை சொன்னேன்னு சொன்னேன் பின்னாடி திரும்பி பாரு.
கதையே சொல்லல, அதுக்குள்ள புகைது. கந்தசாமி காப்பாத்திக்க.
அண்ணே, பெட்டி கடையில கதையை சொல்லி ஒருத்தனை மேல அனுப்புனது நீங்க தானே?
ஆமா, அதுக்கு என்னப்ப
உங்களை தானே தேடிட்டு இருக்கோம்.
தேடிக்கிட்டு இருக்கீங்களா? எப்பா அவர் விதி முடிஞ்சு போச்சு, போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கு இப்ப என்ன பண்ண போறீங்க?
அண்ணா, நீங்க கண்கண்ட தெய்வம் மாதிரி என்ன. பொட்டி கடைக்காரனுக்கு கதை சொன்ன மாதிரி எங்க தாத்தாவுக்கு கதை சொன்னீங்கன்னா அந்த கிளை மேல போய் சேர்ந்துருண்ணே. சொத்து பூரா எங்களுக்கு வந்துருண்ணே. உங்களுக்கு 5000 ரூபாய் தரேண்ணே.
5000? என்னடா சொல்றீங்க? ஐயோ, வாங்க போவோம் வாங்க. அடாடாடாடாடா, ஐயா நீங்க சொன்ன தாத்தா வருதாரா?
ஆமாண்ணே.
இவர்தானே?
ஐயோ தாத்தா, இழுவ ஜாஸ்தியா இருக்கப்பா. எம்மாடி, கடைசி நேரத்துல இவர் காதுல ரெண்டு நல்லது சொன்னாதான் இவர் ஆத்மா சாந்தி அடைன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதனால உங்களை எல்லாம் வச்சுட்டு சொல்ல முடியாது. தயவு பண்ணி எல்லாரும் நெஞ்சு பொடி வெளியே போகத்தா. போங்க போங்க போங்க. தாத்தா, இப்ப நான் சொல்ல போற கதையை கேட்டீங்கன்னா மோட்சத்திலையும் ஒரு மோட்சம் கிடைக்கும். நல்லா காதை தீட்டி வச்சு கேளு. கேக்குறியா? கிழமை கேக்குறேன்டாயா. அதாவது எம எருமையில எதுக்கு வர்றான்?
ஐயோ, படியா என்ன எந்திரிக்கிற நீ? ஐயோ, மறுபடியும் எந்திரிக்கிறானே. ஏன் பெருசு பொழைச்சுக்கிட்டியா நீ?
உழைச்சிட்டேன். இப்படி வாப்பா வா.
என்னையா?
நான் பிறந்ததுலேருந்து இப்படி ஒரு கதையை கேட்டதே இல்லை. இந்த கதையோட தெம்புல 10 வருஷத்துக்கு எனக்கு சாவே கிடையாது. எந்த வைத்தியனாலையும் சாதிக்க முடியாத ஒரு காரியத்தை இந்த கதை சாதிச்சு கொடுத்துப்பா. எங்க இவ்வளவு சுத்தி நான் ஆள முடியாத போயிடுவோமோன்னு ரொம்ப கவலைப்பட்டேன்ப்பா, கவலைப்பட்டேன்.
அப்ப சாகவே மாட்டியா?
இந்தா 10,000 வச்சுக்க. தீர்க்காயசாயிரா, கருமை நிற கண்ணா, தீர்க்காயசாயிரு.
மூடுப்பா, மூடு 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 மூடு. வரட்டுங்களாப்பா?
கடைக்கு அடிக்கடி வாமா.
வியாபாரம் எப்படி எல்லாம் நடக்குதா? பெருசு, ஓவர் வெயிலா இருக்கு.
ஆமாங்க.
ஏதாச்சும் குடிக்கிறதுக்கு சோடா இருந்தா கொடு.
சோடாவா?
காசா? ஏன் நான் தரமாட்டேனா?
சாப்பிட்ட உன் பாட்டு ஓட்டினா ஓடு.
அப்ப நான் ஓடுறேன். நான் யார் தெரியுமா?
யாரு?
கதாசிரியரியா?
கதாசிரியரா?
என்ன
எங்க புத்தகத்துக்கா இல்ல நாடகத்துக்கா?
சினிமாவுக்கு எழுதுற கதாசிரியர்.
சினிமாவுக்கா? கும்பிடுறேங்க, தாராளமா குறைங்க.
உக்காரலாமா? அப்பாடா.
நாங்க சோடா குடிங்க.
குடிக்கலாமா?
குடிங்க.
காசு கேட்க மாட்டியா?
வேண்டாங்க. ஏங்க உங்க கதையோட பேர் என்னங்க?
என்னோட கதை பாரா, பகலுக்குள் ஒரு இருட்டு.
பகலுக்குள்ள ஒரு இருட்டா? ரொம்ப நல்ல பேருங்க.
நான் எழுதுன அந்த கதைய யாராச்சும் ஒரு இழிச்சவான்ட்ட சொல்லணும்னு நாயா அலையிறேன், ஒரு வய சிக்க மாட்டேங்க.
நான் இருக்கிறேங்க.
நீங்களா?
எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து கதை கேட்கறதுன்னா உசுறு. நீங்க கதையை சொல்லல என் உசுரே போயிடும்.
ஐயோ, அந்த பாவம் எனக்கு வேணாங்க, எனக்கு வேணாம். பீடி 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 பத்து வைக்க ஒரு தீப்பிடி கொடுங்க.
இந்தாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எழுதுன அந்த திகில் கதை இந்த தீப்பெட்டியிலே இருக்கே.
தீப்பெட்டிக்குள்ள ஒரு திகில் கதையா? சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லவா? அதாவது பரந்த காடு, கும்முன்னு ஒரு இருட்டு, வெளிச்சமே போகாது,
ஓஹோ, என்னதுங்க இது?
ஒட்டகம் குலைக்குது,
ஒட்டகம் குலைக்குமா? இது என்னங்க இது?
ஓனா கூவுது,
ஓனா கூவுதா? என்னங்க இது செவில அடிச்சிட்டு போகுது?
ஆந்த கதறுது.
அந்த கதறுதா?
அந்த காட்டுக்குள்ள நீ நடந்து போற, நீதான் போகணும்.
நான் மாட்டேங்க ஐயா, நான் மாட்டேன், பயமா இருக்குங்க. வேணா நீங்க கூட வாங்க.
இல்ல நீ மட்டும்தான் போகணும்.
எங்க நான் போறேன். என் பொண்டாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
அத நான் பாத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஒரே பாய்ச்சல். பின்னால என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? என்னைய ஆயிருக்கும்? ஐயோ, என்னாச்சு? ஜோலி முடிஞ்சாயா பெருசு? ஐயோ, செத்துட்டானையா கிழவன். என் கதைக்கு இப்படி ஒரு சக்தியா? நல்ல வேளை யாரும் பாக்கலப்பா. சீக்கிரம் இடத்த காலி பண்றா கந்தசாமி. நானும் நம்ம கதையை எவன்கிட்டயாவது சொல்லி அந்த கதையை ஒரு படமாக்கப்படலாம்னு பார்த்தா சொல்றவன் குடும்பத்துல பூரா ஒரே குழப்பமா இருக்க.
அண்ணே அண்ணே நில்லுங்கண்ணே.
என்னப்பா என்ன
அண்ணே, ஒரு கலாங்கால் சொல்றீங்க, உணர்ச்சி பூர்வமான கதையை பேச சொல்லுங்கண்ணே.
உணர்ச்சி வசமான கதையா?
ஆமாண்ணே.
ஏ ராசா, என் கதையை மதிச்சு நீயாவது வந்து கேட்டீங்க. உனக்கு சொல்லாம வேற யாருக்குடா சொல்ல போறேன்? வா சொல்றேன். அதாவது ஒரு கிராமத்துல ஒரு தாய்க்கு ரெட்ட புள்ள பிறந்துச்சு. ரெண்டு பேருமே ஆம்பளை பசங்க. அந்த பசங்க ஒருத்தர ஒருத்தர் பாசத்தோடையும் நேசத்தோடையும் வளர்ந்து வந்தாங்க.
சரி.
அந்த வளர்ச்சியை பார்த்த தாய் தகப்பன், ஆஹா நம்ம பிள்ளைகளுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு ஒரே ஒரு கல்யாணத்தையும் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் முடிஞ்சவன வீட்டுக்கு வந்த அந்த ரெண்டு மருமகள் இருக்காங்க பத்தியா, அவளுக்கு ஒருத்திய பார்த்தா ஒருத்திக்கு பொறாம, இன்னொருத்திய பார்த்தா இவளுக்கு பொறாம, அவளை பத்தி இவ போட்டு வர்றது, இவளை பத்தி அவ போட்டு வர்றது, இப்படி ஆகி அந்த குடும்பத்துல ஒரே சண்டை.
அடாடா.
இந்த சண்டை போட்ட சங்கதி புருஷங்காரங்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. என்ன ஆகும்? தம்பிக்காரன் கோவப்பட்டான். நேர அண்ணங்காரனை பார்த்து, ஏண்டா என்னடா பொண்டாட்டி வச்சிருக்க, அடிச்சா ஒரு அடி நெஞ்சில, ஏண்டா என் சட்டையவா பிடிக்கிறேன்னு போட்டா ஒரு அறை. அவன் அடிய பார்த்து அவன் சும்மா இருப்பானா, விட்டா ஒரு அறை. ஏண்டா என்னையவாடா அடிச்சு மிதிச்சான், குத்துறான், அடிச்சான், கொன்றான், வெட்டுறான், குத்துறான், அடிச்சு நிமித்தான்டா. கதை பேசும்போது குறுக்க பேசப்படாதா, சொல்றத கேளு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு பெரிய அருவாளை எடுத்துட்டு வந்து, யாருப்பா அது?
டேய் நிறுத்துடா. டேய், வருங்காலம் என் மச்சான என்னடா பண்ற?
ஒண்ணும் இல்லைங்க, தம்பி ஒரு உணர்ச்சிவசமான கதை கிடைச்சு அதான் உணர்ச்சிவசத்தோட சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. இல்லப்பா
அடிச்சுட்டானா?
ஆத்தடி,
அந்த உணர்ச்சி வசமான கதையை என்கிட்ட சொல்றா.
கோவப்படாதீங்க. உங்கட்டியா? நாளைக்கு அவர்கிட்ட வந்து சொல்லிடுறேன்.
சொல்லுடா.
சொல்லலைன்னா என்ன முதல் சொல்லிடுற? அட எடியா, கையா உடைஞ்சு போச்சு, என்னதான் வச்சிருக்க எடு.
டேய் ஓடுடா ஓடு.
அருவாளா! ஐயோ ஐயோ அப்பா, நம்ம கதை நம்மளுக்கே விளையாயிரம் போட்டிருக்கேன்.
No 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 no.
டேய் சினிச்சாமி, சினிச்சாமி கொஞ்சம் நில்றா.
ஏய், யாரா நீயா?
அந்த ஆள் பாதி கதையை கட்டு பீஸ் ஆயிட்டாடா. நீ யாச்சும் மீதி கதையை கேளு, இல்ல நான் செத்தே போயிருவேன்டா.
உங்க தீபா? ஐயோ, அத காட்டலாம் வர்ற ரயில்ல விழுந்து தலை கொடுத்து செத்து போலாம்டா. விடுறா.
டேய் பொய்யெல்லாம் சொல்லாதடா, பொய்யெல்லாம் சொல்லாதடா. டேய் சினிச்சாமி, டேய் டேய் கொஞ்சம் கதை கேட்டா ஓடாதடா.
ஐயோ விடுறா, ஆள் கிடைக்கல உனக்கு. அட பாவி, இதுக்கு நானா கிடைச்சேன்?
ஐயா ராசா, டேய் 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 ஓடுறியா?
ஐயோ.
ஓடுறா ஓடு, வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடுறா. ஆனா நீ எந்த ஓரத்துக்கு ஓடுனாலும் என் மீதி கதை இல்ல, என் முழு கதையும் உன்ட்ட சொல்லாம விடமாட்டேன். ஓடிக்கிட்டே கேள்றா சீனிச்சாமி. ஒரு ஊர்ல ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு நடுவுல ஒரு மரம், அந்த மரத்து உச்சியில ஒரு மாங்காய், அந்த மாங்காக்குள்ள ஒரு
அடப்பாவி.
அட பாதகா, சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேடா. மானஸ்தன் அன்னைக்கு மானஸ்தன். உன் கதையே ஒரு கதையாக்கி இந்த உலகம் பூரா பரப்புறா. சீனிச்சாமி, உன் ஆத்மா சாந்தி அடையறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஐயா, இந்த சீனிச்சாமி கதை யாராச்சும் கேளுங்களே. சீனிச்சாமி கதை யாராச்சும்
ஐயோ,
யாரு?
நான் தான்.
நீங்க தானா?
தம்பி நல்லா இருக்கீங்களா?
எங்கிட்டு உங்களை மாதிரி ஆளுங்களா அந்த ஊர்ல திரியறப்ப எங்கிட்டு நல்லா இருக்க முடியும்? பட்டணத்துக்கு போயிட்டு வந்தா கேளுங்க இந்த கேள்வியா.
அப்ப நான் புறப்பட்டுட்டுமா?
என்ன அதுக்குள்ள புறப்பட்டீங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது, உங்ககிட்ட எவ்வளவு பேச வேண்டியிருக்கு. அப்புறம் புதுசா ஒரு கதை பண்ணி வச்சிருக்கேன், அதுல கொஞ்சோண்டு கேட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பட்டுன்னு ஒரு பதில் சொல்றீங்க.
தம்பி, உங்களால சட்டு புட்டுன்னு ஒரு கதையை சொல்லவே முடியாது.
ஏன்?
நான் அவசரமா போகணும். காதுல வலி, வைத்தியரை பார்க்க போய்கிட்டு இருக்கிறேன்.
நான் கதை சொன்னதுக்கு பின்னால வைத்தியரை பாருங்க, இப்ப என் கதையை கேளுங்க. பொத்திருக்க கால தானே பொறுக்க முடியாம வலிக்குது. கதையை எந்த வழியா வர்றேன், கசடு பூரா அந்த வழியா புடிங்கிட்டு வரும் பாரு. நேரம் இரு. என்ன இளவியாது, விரல விட்டா வண்டி வண்டியா வருது. உள்ள இருக்க மெழுக வச்சு பெரிய மெழுகுவத்திய பண்ணிடலாம் போட்டுருக்கு. சரியாரு. ஒரு ஊர்ல ஏயா பாதி கதை சொன்னதுக்கே இப்படி சாஞ்சிட்டியே, மீதி கதையை நான் எப்ப சொல்றது? கதை தான் சொல்லியாச்சே, கையெடு. ரத்தம்.
அட பாவி, ஊர்ல ஊத வேண்டிய சங்கை என் காதால ஊத வச்சுட்டியேடா.
என் எண்ணங்களை எவனும் எண்ணி பார்க்கல, என் எழுத்துக்களை எவனும் ஏழெடுத்து பார்க்கல, மத்தவன் தான் காதார கேட்கல. நீங்களாவது வகுறார சாப்பிடுங்கடி என் செல்லங்களா. நண்பர்களே, அன்று சிந்திய மூக்குங்கிற அந்த கதையை மெட்ராஸ்ல கொண்டு போய் கேவலம் ஒரு உப்புமா கம்மியில கொடுத்தா கூட அவன் இதை படமா எடுத்து 25 வாரம் ஓட்டுவான். அவனுக்கும் கொடுத்து வைக்கல. நண்பர்களே, இது உங்களுக்காச்சும் கொடுத்து வைக்கட்டும். நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க. இதுக்கு மேல ஒண்ணு சொல்ற மாதிரி இல்ல.
யாரா அவன்? என் கழுதை என்னடா பண்ற?
நான் கதை எழுதி கதை எழுதி கதை எழுதி அத கழுத கவ்வி கழுத கவ்வி பார்க்க வச்சுட்டாங்களே. ஏன் திங்கிற நிப்பாட்டிட்ட? உனக்கு கூட பிடிக்கல என் கதை. ஆனா மூதேவி தின்னு. இப்ப நீ திங்கல, உன்னை நான் தின்றுவேன்.
ஐயோ
ஊரெல்லாம் கதையை சொல்லி ஒவ்வொருத்தனா மேல அனுப்பிக்கிட்டு இருந்த இன்னைக்கு என் கழுதைய உனக்கு ஒரு முடிவு கட்டும்.
எம்மா எம்மா,
துரத்து, குடி, குதிரை வேகத்துல போ.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, கழுதை வரட்டது காப்பாத்துங்க ஐயா ஐயா.
நீ அவனை எந்த இடத்துல மிதிச்சாலும் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனா வரும்போது ஒரு முடிவோட வா. எத்தனை பேரை மேல அனுப்பிட்டான்.
ஐயா ஆத்தா.